Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீ, இது வந்து பேஜ் நம்பர் செவன்டீனில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீயில் உள்ள பயிற்சி கணக்கு ஐந்து தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F of x is equal to two x plus five என்க. X not is equal to zero எனில் f of x plus two minus f of two divided by எக்ஸை காண்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கதை எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to two x plus five. அடுத்து வந்து எது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? F of x plus two minus f of two divide by x கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். F of x is equal to two x plus five கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்னென்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம f of x plus two என்ன, எஃப் ஆஃப் டூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போமா? கண்டுபிடிச்ச பிறகு இதில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி ஈஸியாக என் கண்டுபிடிச்சிடலாம். சரியா? இதான் வந்து என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த கே கேட்டிருக்கிறதுல உள்ள f of x plus two என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். F of x plus two is equal to f of x is equal to two x plus five. அப்போ எஃப் ஆஃப் இந்த எக்ஸ் ப்ளஸ் டூனா எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்குது. அப்போது இங்கேயும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் ப்ளஸ் டூ போடுவோமா? ஸோ அப்போ two into x plus two plus five. இப்போ இதை வந்து சால்வ் பண்ணுங்கள். டூ எக்ஸ் ப்ளஸ் இரண்டு நாலு ப்ளஸ் ஃபைவ். ஸோ இப்போ டூ எக்ஸ் நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது, டூ எக்ஸ் ப்ளஸ் நைன் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அடுத்து இது கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து எஃப் ஆஃப் டூ கண்டுபிடிப்போமா? F of two. So அப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? டூ இருக்குது. ஸோ அப்போ இங்கேயும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல டூ போடணும். சரியா? அப்போ f of two is equal to two into two plus five. இரண்டு நாலு ப்ளஸ் ஐந்து, நாலு ப்ளஸ் ஐந்து ஒன்பது. சரியா? அப்போ எஃப் ஆஃப் டூவும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இப்போ இதை அப்படியே எழுதி இதில் அந்தந்த இடத்துல நம்ம கண்டுபிடிச்சதை சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? F of x plus two minus f of two divide by x is equal to f of x plus two என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? டூ எக்ஸ் ப்ளஸ் நைன் அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. மைனஸ் எஃப் ஆஃப் டூ என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? நைன் டிவைடட் பை எக்ஸ். இப்போ ப்ளஸ் நைனும் மைனஸ் நைனும் கேன்சல் ஆயிரும். ஸோ இப்போ மேலே என்ன இருக்கும்? டூ எக்ஸ் டிவைடட் பை கீழே உள்ள இந்த எக்ஸ். எக்ஸ் எக்ஸையும் கட் பண்ணிடுங்க. மேலே இருக்குது கீழே இருக்குது, அதனால் கட் பண்ணிடலாம். அப்போது என்ன இருக்கும் ஆன்சர்? டூன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ f of x plus two minus f of two divide by x is equal to answer என்ன? டூ. இதை வந்து அதுக்குள்ள ஆன்சர். இப்படி ஃபைனலாக கண்டுபிடிச்சோன்னா அதுக்குள்ள ஆன்சர் எழுதி இப்படி பாக்ஸ் போட்டுக்கோங்க. சரியா? இப்படி ஃபைனலாக பாக்ஸ் போட்டு ஆன்சர் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ரொம்ப நீட்டாக இருக்கும். அதை பார்த்த உடனே ஆன்சர் கரெக்டாக எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஃபுல் மார்க் போடுறதுக்கு சான்ஸ்.
நல்லாயிருக்கும், ப்ரெசன்டேஷனும் நல்லாயிருக்கும். ஓகே, இதோட பயிற்சி கணக்கு ஐந்து வந்து முடியுது. Thank you.